லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூதசமஸ்ததேவவனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்னனந்தகடாச்சலப்தவிமேந்திரகங்காதராம் துவாம் த்ரைலோக்கிய குடும்பினீம் சரஜயாம் வந்தே முகுந்தப்ரியாம் மாதர்ணமாமி கமலே கமலாயதாட்சி ஸ்ரீ விஷ்ணுகிருத கமலபாஷினி விஸ்வமாதக க்ஷீரோதயே கமலகோமலகர்ப்பகௌரி லட்சுமிஹி பிரசீத நமதாம் சரண்யே. எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்ற தலைப்பிலே நாம் பல்வேறு வடதேசத்து மகான்களுடைய சரிதங்களை ருசித்து அனுபவித்து வந்திருக்கிறோம். இதிலே இன்றைய தினம் நாம் முப்பத்தி எட்டாவதாக ஸ்ரீ பரிச பாகவதர் என்ற ஒரு மகானுடைய சரிதத்தை காண இருக்கிறோம். அதற்கு முன்னால், கற்றார் எனினும் பதினான்கு உலகம் கண்டார் எனினும் தண்டாமிகு பத்து பற்று அற்றார் எனினும் திருமால் அடியார்கள் அல்லாதவர்கள் வீடு இல்லாதவரே. பொற்றாமரையால் கணவன் உறையும் பொற்கோயிலையே புகழ்வார் பணி பணிவார் மற்றார் எனினும் பெற்றார் அவரே வானோர் திருமாமணி மண்டபமே. பிள்ளை பெருங்கால பெருமாளையங்காருடைய பாசுரம் இது. இந்த கதை நிகழும் இடம் பண்டரிபுரம். அவர் மகானுடைய பெயர் ஸ்ரீ பரிச பாகவதர். அவருடைய மனைவியார் பெயர் கமலா கமலஜா. பண்டரிபுரத்தில் கல்வி கல்விகளில் ஞானங்களில் சிறந்தவர். இவர் திருமகளையே வழிபட்டு வந்தார். திருமகள் தான் எனக்கு கதி என்று திருமகளுடைய கடாட்சத்துக்காக திருமகளையே சோஸ்திரம் சொல்லி வழிபட்டு வந்தார். ஆனால் வறுமையில் இருந்தார். ஒரு நாள் இவர் திருமகளிடம் கதறி முறையிடுகிறார். அம்மா, நீயோ செல்வத்துக்கு அதிபதி, ஆனால் உன்னை நம்பி வழிபடக்கூடிய உன்னுடைய ஒரு பக்தனாக இருக்கக்கூடிய நான் வறுமையில் வாழலாமா என்று மனமுருகி வேண்டிக்கிறார். மனமுருகி வேண்டிய உடனே ருக்மணி பிராட்டியார் அவர் காட்சி கொடுக்குறார். உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்குறார். அம்மா, உன்னை வழிபடுவதற்கு எனக்கு இடையூறாக என்னுடைய வறுமை என்னை தடுக்கிறது. மனமாற உன்னை வழி முடியவில்லை, ஆகவே என்னுடைய வறுமை தீரணும்னார். அப்படியா அப்படின்னு சொல்லி உடனே ஒரு பரிசவேதி கல் ஒன்றை கொடுக்குறார். பரிசவேதி கல்லுனா அந்த கல்லுனால் ஒரு இரும்பு மேலே அந்த கல்லை தேய்த்தால் அந்த இரும்பு பொன்னாகிவிடும். அந்த பரிசவேதி கல்லை கொடுத்து இதை ரகசியமாக பாதுகாத்து வைத்துக்கொள், உனக்கு வேணுங்கிறப்ப இதை பொன்னாக மாற்றிக்கொண்டு நீ உன்னுடைய வறுமையை நீக்கிக் கொள்ளலாம்னு சொல்லி கொடுத்துட்டு மறைஞ்சிடுறா. இவர் என்ன பண்ணாருன்னு கேட்டால், தினமும் கொஞ்சம் ஒரு இரும்பு எடுத்துக்குவார், அது மேலே இந்த பரிசையில் கல்லை தேய்ப்பார், அது பொண்ணாகிவிடும். உடனே அந்த தங்கத்தை கொண்டு போய் கடையில் விற்று விட்டு அதில் கிடைக்கக்கூடியதை மனைவிக்கு கொடுத்து மனைவியும் வீட்டுக்கு வேணுங்கிற சாமான்லாம் வாங்கி போட்டு வறுமை ஒழிந்து நன்றாக இருந்தார். இவருடைய மனைவி கம கமலஜாவுக்கு அங்கே நாமதேவர் ஏற்கனவே படிச்சிருக்கோம். பெருமாளுடைய நாமத்தை சொல்லி சொல்கிறதா சொல்லியே மோட்சம் அடையலாம்ங்கிறது தான் நாமதேவருடைய கருத்து. வேறு ஒன்றுமே வேண்டாம், மந்திரங்கள் வேண்டாம், ஏதோ நான் நாமஸ்மரணையே போரும், நமக்கு நல்ல வழி காட்டும்னு நாமதேவருடைய அபிப்பிராயம். அவர் முதல்ல நம்ம பார்த்தோம். அந்த நாமதேவர் பண்டரிபுரத்தில் அவரும் இருக்கார். அவருடைய மனைவியும் மூலம் நீராட போகும்போது ஒன்றா போகக்கூடிய வழக்கம் இருந்தது. நாமதேவருடைய மனைவி ஒரு நாள் நீராட போகும்போது பேசி கொண்டிருக்கும்போது தன்னுடைய வறுமை நிலையை சொல்கிறார். பாகவதர்களுடைய ப பக்தர்களுடைய மகான்களுடைய மனைவிகளுக்கெல்லாம் இது ஒரு சிரமம். ஏன்னா அவர்கள் வந்து எந்த வகையான பற்றும் இல்லாமல் காசு சம்பாதிக்கிறதுல நாட்டம் இல்லாமல் பெருமாளையே சேவித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி பெண்களுக்கு அப்படி இருக்க முடியுமா? குடும்பம் நடத்துறது காலட்சேபத்துக்கு பணம் இருக்காது. ஆகவே இவரை கட்டின்ட்டோமே, இப்படி இவர் எப்போ பார்த்தாலும் பெருமாள் பெருமாள்னு இருக்காரே, எந்த வகையான பொருள் சேர்க்கறதுல ஆர்வம் இல்லாமல் இருக்காரேங்கிற இது அந்த பெண்கள்ங்கிற முறையில் குடும்ப சவரட்சணைக்காக அவர்கள் நினைப்பார்கள். அந்த நாமதேவருடைய மனைவி இந்த கமல கமலாஜாவுடைய தன்னுடைய கஷ்டத்தை சொல்கிறா. சொன்ன உடனே அப்போ கமலஜா மாணவர், உங்க உன்னுடைய கணவருக்கு பொழைக்க தெரியல, பாண்டுரங்கனையே பஜனை பண்ணி கொண்டு பாண்டுரங்கனே நினைத்து கொண்டிருக்கிறார். செல்வம் கொடுக்கக்கூடிய அதிபதியாகிய மகாலட்சுமியை துதிச்சா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிறேன். என்னம்மா சொல்கிற? அவரும் நன்னா பெருமாள் மேலே பக்தியாக தானே இருக்கார், இருந்தாலும் மகாலட்சுமி துதிச்சா அப்படின்னு இவன் பூடகமாக சொல்கிறா. இப்போ திரும்ப கேட்டோடனே, நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். என்னுடைய கணவர் ருக்மணி பிராட்டியாரை வேண்டின்றார். அவருக்கு ஒரு பரிசவேதி கல் கொடுத்தா தாயார், அதை வைத்துக்கொண்டு எங்களுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்துடுத்து. இப்போ எங்களுக்கு வேணும்னா அளவாக எங்களுக்கு ஒரு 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 இரும்பு எடுத்து நாங்கள் அது மேலே பரிசவேதி கல்லை தேய்ப்போம், அது பொண்ணாகிவிடும். உடனே அந்த தங்கத்தை கொண்டு போய் கடையில் விற்போம். விற்ற உடனே ஓரளவு பணம் கிடைக்கும். அது ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வரும். நாங்கள் அப்பப்போ அதை வச்சுக்கொண்டு எங்களுடைய கஷ்டத்தை தீர்த்துக்கிட்டு இருக்கோம். நாமதேவரோட மனைவிக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்படியே அந்த கல்லை கூட பார்ப்போம், நான் பார்த்துட்டு நாளைக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு. சரி வா என் வீட்டுக்கு வான்னு சொல்லி அவள் முன்னால் ஒரு சிறு இரும்பு துண்டு எடுத்து அப்படி தேய்க்கிறா, அது பொண்ணாயிடுது. எனக்கு ஒரு நாளைக்கு இதை கூட நீ தேவைக்கு அப்பப்போ தானே உபயோகப்படுத்திக்கிற, நான் ஒரு நாள் அதை கொண்டு போய் வச்சு என்னுடைய கஷ்டத்தை தீர்த்துக்கிறேனே அப்படின்னார். ரொம்ப சந்தோஷம். சரிம்மா நீ போய் இதை வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு நாளைக்கு எனக்கு கொடுத்துடணும், என்னுடைய வீட்டுக்காரருக்கு தெரியாமல் நான் கொடுக்குறேன். அவர் இதை ரகசியமாக யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். பெண்களுக்கு ரகசியம் தான் இருக்காதே, அது சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் முதல்ல அதைத்தான் போய் சொல்லுவாங்க. அது தர்மபுத்தருடைய சாபம், பெண்கள் காயில் ரகசியம் இருக்கக்கூடாதுன்னு. ஏன் தெரியுமா? அதுக்கே ஒரு பெரிய கதை உண்டு. கர்ணன் வந்து தர்மபுத்தருக்கும் மூத்தவன், குந்தி தேவிக்கும் முன்னாலேயே சூரிய பகவானுடைய அனுகிரகத்தினால பிறந்தவன். அதை வெளியில் சொல்லவே இல்லை குந்திக்கு. தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன்னா கிருஷ்ணன் சத்தியம் வாங்கிட்டான். கிருஷ்ணன் போய் சொல்கிறான், கிருஷ்ணன் தான் சொல்கிறான், உனக்கு முன்னாலேயே ஒரு குழந்தை பிறந்ததே சூரிய பகவானோட அனுகிரகத்தினால அது கர்ணன் தான். உடனே கர்ணன்ட்ட போகிறான் சொல்ல உடனே உடனே அப்போ கர்ணன் வந்து சத்தியம் வாங்கிக்கிறான். கர்ணனை கூப்பிட்றான், நீ உன் தம்பிகளோடு இரு, இங்கே வந்து இருன்னு. இல்லை முடியாது, நான் செஞ்சோற்று கடந்து இருக்க துரியோதனோட தான் இருப்பேன்னா. அப்போ அது குந்தி ரெண்டு வரம் வாங்கிக்கிறா. அப்போ கர்ணன் குந்திகிட்ட ஒரு வரம் கேட்குறான், அம்மா நீ எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னா. என்ன? இந்த விஷயம் என்னுடைய தம்பிகளுக்கு தெரிஞ்சதுன்னா அவர்கள் என்னை எதிர்த்து போரிட மாட்டார்கள். அதனால் நான் நான் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் நீ நான் உன்னுடைய பையன்கிறத நீ வெளியே சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிடுறான். இது தெரியாது, போர் நடக்கிறது, கர்ணன் செத்து போயிடுறான். கர்ணன் செத்து போன உடனே குந்தி தேவி அழறா, ஐயோ மகனே போயிட்டியேன்னு. அப்போ ப பஞ்சபாண்டவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னடா நான் நம்ம நம்ம உடனே இவனுங்க ஒவ்வொருத்தனை ஒருத்தன் பார்த்துக்கிறான், நம்ம எல்லாரும் உயிரோடு இருக்கோம், இவன் மகனே போயிட்டியேன்னு அழுகிறாளே குந்தி தேவி நம்ம அம்மா அப்படின்னு. அந்த போர்க்களத்தில் கர்ணன் செத்து போன இடத்துல வந்து பார்த்தா இவ கர்ணனை மடியில் போட்டுன்னு அழறா. அப்போ சொல்லிடுறா, இது உங்கள் அண்ணன் தான் இப்படின்னு நடந்த கதையை சொல்கிறா. நான் கன்னி பருவம் கன்னி பருவமாக இருக்கும்போது சூரிய பகவானை வேண்டிட்டேன், மந்திரத்தை சொன்னேன், சூரியன் வந்து எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார், அந்த குழந்தை தான் இது, ஆற்றுல விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை சொல்கிறா. அப்போ தர்மபுத்திரனுக்கு கோபம் வருது. என்னுடைய உடன் பிறந்த சகோதரனையே நான் கொல்ற மாதிரி பாவி ஆயிட்டேனே, நீ இந்த ரகசியத்தை முன்னால் சொல்லியிருந்தேன்னா இந்த போரே நடந்திருக்காதே. துரியோதனன் கர்ணனை அரசனாக்கிறேன்னா சந்தோஷமாக ஏற்றுக்குவான். எங்கள் குடும்பத்தில் மூத்தவன்கிற முறையில் அவனுக்கே பட்டத்தை ஏற்றி விட்டு இந்த போர் இல்லாமல் நாங்கள் சமாதானமாக போயிருப்போமே, இதை மறைச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சாபம் கொடுக்குறான். இனிமேல் பெண்களுக்கெல்லாம் ரகசியம் தங்கக்கூடாது. ஏன்னா பெண்கள் ரகசியம் தங்க காக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உலகத்தில் பல விஷயங்கள் இருக்கும். அதனால் பெண்கள் வாயிலே ரகசியம் தங்கக்கூடாதுன்னு சாபம் கொடுக்குறான். அது மாதிரி நம்ம வேற எங்கேயும் ஒரு விஷயம் சீக்கிரம் போய் சேரணும்னா நம்ம மனைவிட்டையோ அல்லது யார்கிட்டையோ ஒரு பெண்கிட்ட இதை யார்கிட்டையும் சொல்லாதேன்னு சொல்லி சொல்லிட்டா போகிறோம். அது தந்தியை விட வேகமாக பரவும், தந்தியை விட வதந்திக்கு ரொம்ப சீக்கிரம் போயிடும். உடனே அந்த ஊர் பூரா தெரிஞ்சு போயிடும் அந்த விஷயம். நம்ம சொல்லாதுன்னு சொல்லி சொன்னால் அது ரொம்ப சீக்கிரம் போகும். சொல்லுன்னு சொன்னால் கூட சொல்ல மாட்டாங்க. ஆகவே இவர் சொல்ல இவர் வந்து ம மனைவிட்ட இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, சொல்லாத, நம்ம அளவாக தேவையானப்போ இதை உபயோகப்படுத்தி கொண்டு நம்ம வறுமையை நீக்கிக்குவோன்னு சொன்னார். மொதல் வேலையை அடுத்த நாள் சொல்லிவிட்டா. இப்போ சொன்னது பத்தாதுன்னு கேட்ட உடனே சரி ஒரு நாள் தானே அவருக்கு தெரியக்கூடாது, நான் கொடுக்குறேன், நாளைக்கு குளிக்க வரும்போது என்கிட்ட திரும்ப கொடுத்துடணும்னா சரின்ட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டா. வீட்டு எடுத்து போய் அவன் என்ன பண்ணா, வீட்டில் இருந்திருக்க எல்லா இரும்பு குண்டூசியிலேருந்து அண்டாலேருந்து எல்லாத்தையும் தங்கமாக்கிவிட்டா. தேய்ச்சி தேய்ச்சி தங்கமாக்கிவிட்டு நாளைக்கு கிளம்புற கொண்டு போய் கொடுத்துடணுமே, அதுக்குள்ளே எவ்வளோ தங்கமாக்க முடியுமோ அவ்வளோ நா நாமதேவருடைய மனைவி ஆக்கிட்டா. வீட்டில் உள்ள பாத்திரம் பூரா தங்கமாயிடுத்து, இரும்பு பாத்திரம்லாம் ஆக்கிட்டு ஒரே ஒரு பொருளை மாத்திரம் எடுத்துக்கொண்டு வெளியே போகிறான். போய் அதை விற்றுட்டு அறுசுவை உணவை தயார் பண்ணி வச்சுருக்கா. நாமதேவர் கோயிலுக்கு போயிட்டு தன்னுடைய ஸ்நானம் இதெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே நுழைய போகிறார். அங்கே உள்ளே பார்த்தா வாசனை கம கமன்னு அடிக்கிறது, அறுசுவை விருந்து.
ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து தான் வருதான்னு அவருக்கு ஆச்சரியம். ஏன்னா இவர் நாமதேவர் எதுவும் இது பெருமாள் மேலேயே இது பண்ணிட்டு ஏதோ ஒரு அன்றாட ஜீவனமே ஏதோ கிடைக்கிறத வச்சு நடத்தின்னு இருந்தார். இங்கே என்னடான்னா சாப்பாடு பலமாக இருக்குது, வீட்டு வா அது வா தெருமுக்கிலேயே வந்த உடனே வாசனை கமகமான அடிக்கிறது, வீடு நம்ம வீட்டிலேருந்து வாசனை வருது. உள்ளே போனார். சாப்பிட வாங்க உட்காருங்க, கை கையை காலை அலம்பிட்டு சாப்பிட உட்காருங்கோ நான் மனைவி. நாமதேவர் கேட்டார், என்னம்மா விசேஷம், இன்னும் ரொம்ப வாசனையெல்லாம் ரொம்ப கம கமன்னு இருக்கேன், எல்லாம் நல்லா பண்ணி வச்சுருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னு. இந்த நல்லவர்கள் என்னன்னு கேட்டால் மகான்கள் யோகிகள்லாம் ஆடம்பரமான இதை விரும்ப மாட்டார்கள். உடனே அவர் கேட்டார், இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டார். உங்களுக்கு என்ன அதை பற்றி? இப்படியோ வந்தது, நல்லா பண்ணி வச்சுருக்கேன், சாப்பிட்டு நீங்கள் பாட்டு கோயிலுக்கு போங்க, பஜனை பண்ணுங்கோ, பெருமாள் பண்ணுங்கோ, இனிமேல் கவலைப்படாதீங்க, நம்ம கஷ்டம் தீர்ந்து கொடுத்து அப்படின்னார். இவருக்கு புரியல. ஏம்மா நான் தான் உனக்கு சொல்லியிருக்கேனே, யார்கிட்டையுமே எந்த இதையும் யாசகம் வாங்கக்கூடாது, கையேந்தக்கூடாது, நமக்கு கிடைக்கக்கூடிய இதில் சொற்பமான வருமானத்தில் எது கிடைக்கிறதோ அதுக்குள்ளே சிக்கனமாக நடத்தினா போதும்னு நினைக்கிறேனே, இப்படி ஆடம்பரமான சாப்பாடும் ஆடம்பரமான இதுவும் நமக்கு எதுக்கு, இது என்ன பண்ணினேன், எப்படி உனக்கு இந்த காசு வந்தது? உடனே இவளால் அதுக்கு மேலே பொறுக்க முடியல. நடந்ததை சொன்னான். பரிசு பாகவதருடைய மனைவி, நீங்கள் தான் பண்ண பண்ண பண் பாண்டுரங்கனை கட்டின்னு அழுறிய, அவர் கெட்டிக்காரரு. இனிமேல் மனைவி வந்து அடுத்த சொல்லுவாள், அத்த எடுத்த வீட்டுக்காரனா பாரு அவன் எவ்வளோ கெட்டிக்காரனா இருக்கான்னு, நீ தான் ஏன் பிழைக்க தெரியாமல் இருக்கேன்பா. நீங்கள் பாண்டுரங்கா பாண்டுரங்கா பண்டரிநாதா பண்டரிநாதான்னு பஜனை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவர் தாயாரை சோசனம் பண்ணார், தாயார் வந்து அப்படி கல்லை கொடுத்தா அது தொட்டால் தங்கமாக இருந்து பாருங்கள். ஆற்றுல ஒரு பாத்திரமே இரும்பு பாத்திரமே கிடையாது, எல்லாம் தங்கம் தான். குடிக்கிற தண்ணி டம்ளர்லேருந்து எல்லாம் தங்கமாக எடுத்து அப்படின்னு. உடனே தன்னுடைய மனைவியை சத்தம் போட்டார், என்னம்மா காரியம் பண்ண, அவருக்கு தான் இது இல்லைன்னா நீ இப்படி ஆசைப்படலாமா? பொருள் மீதும் காசு பணத்து மீதும் பற்று வந்ததுன்னா பெருமாள் மேலே உள்ள பற்று போயிடுதா? பெருமாள்கிட்ட நம்ம கேட்க வேண்டியது பொருளையாக கேட்கணும். இதெல்லாம் அழியக்கூடிய செல்வமாச்சே. நிரந்தரமான வைகுந்தத்தையும் பெருமாளுடைய அனுகிரகத்தையும் கேட்குறத விட்டுட்டு காசை கொடு, பணத்தை கொடு, வீட்டை கொடு, நிலத்தை கொடுதான் கேட்குறது, இதெல்லாம் அவர்கிட்ட கேட்டு வாங்க வேண்டிய பொருளாக? இது நாம் சம்பாதிச்சு உழைத்து நாம் சேர்த்து அதிலேருந்து நம்ம வாழ்க்கையை அனுபவிச்சுக்கணும்.
அதை விட்டுட்டு பெருமாள்கிட்ட வாங்கி கொண்டு இந்த மந்திரத்தினால இதெல்லாம் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, எங்கே அந்த கல்லை எடுத்துகிட்டு வாப்பா போனார். உடனே அவன் அந்த கல்லை கொண்டு வந்து காமிச்சா. நேராக அப்படியே சந்திரபாகா நதிக்கு போனார். அங்கே போன உடனே தூக்கி போட்டார் தண்ணியில். தூக்கி போட்டு இனிமேல் நிம்மதி, அந்த பாத்திரங்கள்லாம் எடு, ஒரு மூட்டை கட்டு அப்படின்னார். உடனே இவன் சந்தோஷமாக சரி சரி இதெல்லாம் போட்டு மொத்தமாக ரூபா ஆக்க போகிறாராக்குன்னு நினச்சிட்டு அவ்வளோ பாத்திரம் கத்திரம் எல்லாம் இந்த இரும்பு என்னெல்லாம் தங்கமானதோ அதை பூரா எடுத்துட்டா. நேராக எடுத்துக்கூட அத்தனையும் கொண்டு போய் தூக்கி போட்டார் தண்ணியில். இனிமேல் நிம்மதியாக நம்ம பாட்டுக்கு பெருமாள் சேவிக்கலாம் அப்படின்னு வந்துட்டார். இவளுக்கா ஒரே பயம். அடாச்சு அந்த கல்லையும் போட்டு விட்டார். வீட்டில் இருந்த பாத்திரம் போட்டோம் எல்லாத்தையும் எதெல்லாம் இருந்தோ அதை பூரா தூக்கி போட்டார் அப்படின்னு உடனே அடுத்த நாள் காலம்பரை குளிக்க போகிறா நாமதேவருடைய மனைவி. அந்த பரிசு பாகவதருடைய மனைவியும் வந்தா. என்னாச்சுமா உன்னுடைய கஷ்டத்தையெல்லாம் தீர்த்துன்ட்டியா, அந்த கல்லை கொண்டு வந்திருக்கியானா? இப்போ நடந்ததெல்லாம் சொல்லி அழுதா. ஐயோ என்ன காரியம் பண்ணேன், உனக்கு உன் புருஷனை பற்றி தெரியாதா, அவர் ஒரு பைத்தியம், பெருமாள் பெருமாள்னு கட்டின்னு அழுவார், காசு வேண்டாம் பணம் வேண்டாம் பார். என் புருஷன் அது கொஞ்சம் கொஞ்சம் கட்டிக்காரர், எத்தனை தான் பண்ணாலும் ஏதோ அளவுக்கு அன்றாடைக்கு ஏதோ ஒரு பெருமாள்கிட்ட ஏதோ ஒரு கல்லை வாங்கி வச்சிருந்தாலும் ஏதோ அன்னன்னைக்கு கஷ்டம் இல்லாமல் நாங்கள் ஜீவனம் நடந்துருக்கு. இப்போ அதையும் இது பண்ணிட்டியே, என் வீட்டுக்காரருக்கு நான் எப்படி சொல்லுவேன், என்ன பதில் சொல்லுவேன்? அவர் சொல்லாத என்ன சொன்னார், நான் உன்கிட்ட சொன்னேன், சொன்னது பார்த்தா நான் அந்த கல்லை வேறு எடுத்து கொடுத்து விட்டேன், ஏதோ நம்ம சிநேகிதம் சிநேகிதியாக இருக்கேன்னு உனக்கு கொடுத்து விட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு பதறி அடிச்சுன்னு ஓடினான் வீட்டுக்கு. பரிசு பாகவதர் வந்த உடனே வந்த உடனே பரிசு பாகவதர் கேட்டார், அந்த கல்லை எடுத்து கொடு, இன்றைக்கி அதை ஒரு சின்ன ஏதோ ஒரு சின்ன பாத்திரத்தை தங்கமாக்கிட்டு இந்த மாதத்துக்கு வச்சுக்குவோம் போடு அப்படின்னு கேட்டால், இவன் நடந்ததெல்லாம் சொன்னால் அழுதுண்டேன். சத்தம் போட்டார். நான் உன்கிட்ட எப்போவும் ரகசியமாக வச்சுக்கோ சொல்லாதேன்னு சொல்லித்தானே சொன்னேன், நீ ஏன் சொன்னேன்? சரி சொன்னதோடு நிற்காமல் அந்த கல்லை வேறு கொண்டு போய் கொடுத்துவிட்டேன். நாமதேவரோ ஒரு பைத்தியக்கார மனுஷன், அந்த காலுக்கு காசு வேண்டாம் பணம் வேண்டாம், பெருமாளே கதின்னு இருப்பார். இப்படி கா ஆற்றுல தூக்கி போட்டாரே, இனிமேல் மறுபடியும் நம்ம பழையபடி திரும்ப கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியதுதானா அப்படின்னு நினச்சி நேராக நாமதேவர் வீட்டுக்கு போயிட்டார். போய் நாமதேவரை கூப்பிட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார்.
என்ன சுவாமி நீங்கள் பாட்டு இது, ஏன்னா இந்த கல் இந்த கதையை சொன்னால் ஊருக்கு தெரிஞ்சிடும்ல, என் வீட்டு பொருளை என் மனைவிட்ட வாங்கிட்டு அதை எப்படியா நீ க க க தண்ணியில் போடலாம் அப்படின்னு ஒரு பூடகமாக சண்டை போட ஆரம்பித்தார். நாமதேவர் கேட்கணுமா, பெருமாள் நாமாவை விட உயர்ந்தது என்ன இருக்குது? அப்படியே உனக்கு தாயார் காட்சி கொடுத்தானா, லட்சுமி தேவியே காட்சி கொடுத்துருக்கா உங்களுடைய பக்திக்கு இது பண்ணி. அற்பமான இந்த இந்த மாதிரி சமாச்சாரங்களாக கேட்கறது, கேட்டால் ஒரு நல்ல ஒரு அனுகிரகத்தையும் நல்ல விஷயங்களையும் எனக்கு மோட்சத்தை கொடுன்னு கேட்கலாம், உன்னுடைய அனுகிரகத்தை கொடுன்னு கேட்கலாம், உன்னுடைய கருணையை கொடுன்னு கேட்கலாம். அதுக்கு மீறின ஐஸ்வர்யமாக இதெல்லாம் அதான் இன்றைக்கி இருந்து நாளைக்கு போகக்கூடிய ஐஸ்வர்யத்துக்கு போய் ஆசைப்பட்டு இப்படி கேட்டிருக்கீரே, உன் கொஞ்சமாவது இது இருக்கா, என்ன படித்து என்ன பிரயோஜனம்? பகவான்கிட்ட கொடுக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடிய சோதனை, அதெல்லாம் பரீட்சை தான். அந்த சோதனையை தாண்டியாச்சுன்னா நிரந்தரமான இன்பம் கிடைக்கும். நிரந்தரமான இன்பம் கிடைக்கும்னா சில தற்காலிகமான துன்பங்களை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பகவத் பக்தி உள்ளவனுக்கு, பகவானை சரணாகதி பண்ணுறவங்களுக்கு, தாயாரை சரணாகதி பண்ணுறவங்களுக்கு கஷ்டத்தை பெருசாகவே தோணக்கூடாது. கஷ்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்காக அழுதோன்னா நம்ம பக்திங்கிறது இதெல்லாம் போயிடும். கஷ்டம் பகவான் கொடுக்குறான், ரைட்டு, அனுபவிப்போம். எதாக இருந்தாலும் நமக்கு எப்படி நல்லதை கொடுக்கும்போது எப்படி சந்தோஷமாக ஏற்றுக்கிறோமோ அது மாதிரி பகவான் சில நமக்கு சங்கடங்களை கொடுக்கும்போது அதே அதே சந்தோஷத்தோடு ஏற்றுக்கணும். அப்போ தான் பகவான் மேலே நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். நமக்கு நல்லது நடக்கும்போது பூரா பெருமாள்கிட்ட போய் நன்றி நன்றி நல்லா காப்பாற்றிட்டேன் நல்லா காப்பாற்றிட்டேன்னு சொல்லிட்டு அதே ஒரு ஒரு நம்முடைய க பூர்வ ஜென்ம வினையினால் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது அப்போ போய் பகவான் நிந்திக்கிறதோ அல்லது பகவானை நினைக்காமல் இருக்கிறதோ சரியான பக்திக்கு அடையாளம் இல்லை. இதெல்லாம் சொல்கிறார். இவர் கேட்குறதா இல்லை. ஏன் உமக்கு அறிவு கிடையாது? ஏன் பகவானை சேவிக்கிறது எதுக்கு? நன்னா இருக்கிறதுக்கு தானே சௌக்கியமாக இருக்குது. கஷ்டப்படுறதுக்காக பெருமாளை சேவிக்கிறோம்? தரித்திரமாக இருக்கிறதுக்காக பெருமாளை சேவிக்கிறோம்? சேவிக்கிறதா நல்லா இருந்து சந்தோஷமாக நல்லா இருக்கணும். நாம் வசதியாக இருந்தால் தான் பெருமாள்கிட்ட மனசு நாடும். வயிறு பட்னியாகவும் அது தரித்திரமாக இருந்ததுன்னா பெருமாளை எங்கே மனசை ஒப்பி நாங்கள் இல்லை கிரகஸ்தான் வந்து எப்படி சேவிக்க முடியும் அப்படின்னு இவர் வாதாடுறார். சரி, இப்போ என்ன வேணுங்கிற உனக்கு? எனக்கு என் கல்லணையை திருப்பி கொடு. சரி வா சந்திரபாகா நதிக்கு போவோம், அங்கே இருக்குது கல், நிறைய கல் இருக்குது, எடுத்துக்கோ அப்படின்னார். இவருக்கு ரொம்ப கோபம் வந்தது. ஏன் நான் என்ன கல்லை சொல்கிறேன், நீ என்ன கல்லை சொல்கிறேன்? ஏன்னா இவ க கல் கல்லுன்னு இவ பேசிட்டு இருக்க ஊர் ஜனங்கள் கூடிடுத்து.
இவர் தான் என்ன கல், இந்த அந்த ஒரு கல் தானே கொடுத்த, பரிசு கல் தானே, வா சந்திரபாகா நதிக்கரையில் எத்தனையோ கல் இருக்குது எடுத்துக்கோ அப்படின்னாரு. ஒரு கோபம் வந்துடுத்து. ஏய்யா நான் கொடுத்த கல்லும் பரி இதில் சந்திரபாகா நதிக்கரையில் இருக்கிற கல்லும் ஒன்றா, இது இது வந்து இந்த கல் வந்து த இரும்பை பொண்ணாக்குற கல், ஆனால் மகாலட்சுமிகிட்ட வேண்டி வாங்கியிருக்கேன், நீ என்னவோ ஏதோ சாதாரண கல்லை எடுத்து நீ இதை எடுத்துக்கோங்கிறிய, எனக்கு என் கல் தான் வேணும்னார். ஊர் ஜனங்களும் கூடிடுத்து, விஷயம் தெரிஞ்சு போச்சு. நாம தவிர எல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சிடுத்து. ஏன் சுவாமி உமக்கு தான் கிடைக்கல, அவர் ஏதோ பெருமாளை நினச்சி இது பண்ணார், தாயார் மகாலட்சுமி அனுகிரகத்தினால ஏதோ ஒரு கல் கொடுத்துருக்கா அவளுக்கு, அவர் கஷ்டம் தீர்ந்து இப்போ நன்னா இருக்கார் ஏதோ பண்ணிட்டு. இன்னொருத்தர் பொருளை நீங்கள் எப்படி தூக்கி போடலாம் தண்ணியில்? உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா கொடுத்து விட்டு போனால் அந்த உங்களுடைய மனைவிட்ட கொடுத்து விட்டு போய் அவாட்டையே கொடுத்துடுன்னு சொல்லலாம் நியாயம். உமக்கு தாயார் கொடுத்தானா வேண்டான்னு சொல்லிட்டு நீ கா தண்ணியில் போட்டானா நியாயம். இன்னொருத்தருக்கு கொடுத்த பொருளை அதுவும் பார்க்குறது உங்கள் மனைவி கேட்டு வாங்கிட்டு வந்ததை அது திரும்ப கொண்டு போய் கொடுக்க வேண்டாமா? எல்லாரும் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டா. இப்போ நாமதேவர் சொன்னார், சரி உனக்கு பரிசு இது கல் தானே வேணும், வா தண்ணியில் தானே போட்டேன் எடுத்துறேன்னு உள்ளே போனார். தண்ணியில் ஒரு முங்கு முங்கினார். அதான் கையில் பத்தா பத்து பதினஞ்சு கல் எடுத்துன்னு வந்துட்டார் கை நிறைய. இதில் எது உன்னோட கல்லை அதை பொறுக்கி எடுத்துக்கோன்ட்டார். இவர் பார்வைக்கு பார்த்தா எல்லாமே அந்த ஏற்கனவே போட்டாரா இல்லையா அதே பரிசவேதி கல் மாதிரி பத்து பதினஞ்சு கல் கை நிறைய இருக்குது. இவருக்கு எதுன்னே தெரியல. நான் என்னோட ஒரே ஒரு கல்லை கேட்டால் நீங்கள் அதே மாதிரி டூப்ளிகேட்டாக பதினஞ்சு கல்லை கொடுக்குறீங்க, இது எது பரிசவேதி கல்லுன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீ ஏன் உரசி பார்த்துக்கோன்ட்டார். இந்த பதினஞ்சு கல் ஒவ்வொன்றையும் உரசினா எல்லாமே பதினஞ்சு கல்லும் பரிசவேதி கல். ஒரு கல்லை கொடுத்ததுக்கு கை நிறைய பத்து பதினஞ்சு கல்லை கொடுத்து விட்டார். இப்போ உடனே இவருக்கு புல்லரிச்சுது. நம்ம ஒரு கல் வாங்குறதுக்கு தாயார்கிட்ட அவ்வளோ தூரம் மன்றாடி கஞ்சி மன்றாடி வாங்கினோம். இவர் சுலபமாக ஏதோ தண்ணியில் குளிச்சுவிட்டு ஏதோ சாதாரணமாக எடுக்கிற மாதிரி எடுத்துன்னு வந்து கையில் அதுவும் பத்து பதினஞ்சு கல்லை பெருமாளும் காட்சி கொடுக்கல, தாயாரும் காட்சி கொடுக்கல. இவர் பாட்டுக்கு சாதாரணமாக தெருவில் இருக்கிற கல்லை எடுத்துகிட்டு வந்து பரிசு கல்லை கை நிறைய பத்து பதினஞ்சு கல்லை கொடுத்து விட்டாரே. இவ்வளவு சக்தி இருந்தும் இவர் கஷ்டத்தை வழியை அனுபவிச்சுட்டு இருக்காரே. இவருக்கு அப்போ ஞானம் வந்தது. இப்போ நம்ம எவ்வளவு இவரோட கீழ்த்தரமாக நம்ம நடந்துட்டுருக்கோம்.
இவர் பகவானுடைய கருணையும் பகவானுடைய அன்பும் தான். பகவானுடைய கருணை, பகவானுடைய அன்பு, நாமஸ்மரணத்துக்கு மேலே இந்த லோகத்தில் இருக்கிற எந்த செல்வங்களும் நமக்கு ஈடாகாதுன்னு நாம் இவரை பிழைக்க தெரியாமல் கஷ்டப்படுறான்னு நினச்சோமே. நம்ம ஒரு கல் வந்த உடனே நம்முடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்துடுத்துன்னு நினச்சோமே. இவர் சர்வசாதாரணமாக ஏதோ போட்டு இருக்கிற வீட்டில் இருக்கிறத எடுத்து கொடுக்குற மாதிரி உள்ளேருந்து குளிச்சுட்டு கை நிறைய பத்து பதினஞ்சு இருபது கல் கை நிறைய எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு. அப்போ நாமஸ்மரணைக்கும் பகவத் பக்திக்கும் அவ்வளோ சக்தியா? இவ்வளவு தூரம் முடிஞ்சால் கூட நம்ம கூட இவருக்கு இவ்வளவு சக்தி இருந்து, இவ்வளவு வசதி இருந்து, இவ்வளவு ஒரு பகவானுடைய அனுகிரகம் இருந்து கூட அதை பயன்படுத்தாமல் தன்னுடைய கர்மாவை அனுபவிக்கிறோன்னு நினச்சி கஷ்டத்தை அனுபவிக்கிறாரே, எப்படிப்பட்ட மகான் அப்படின்னு சொல்லி பரிச பாகவதர் அவருடைய நாமதேவருடைய கால்களிலே விழுங்கி, சுவாமி எனக்கு புத்தி வந்துருத்தோ, இனிமேல் நான் பகவானுடைய நாமஸ்மரணையில் ஈடுபட்டு பகவான் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் ரெண்டையும் சமமாக ஏற்றுக்கணும். ராமாயணத்தில் அதுதான் ஒரு அருமையான காட்சி. ராமன்ட்ட முதல் நாள் கூப்பிட்டு உனக்கு பட்டாபிஷேகம்னு தர்மன் சொல்கிறார், தசரதன் சொல்கிறார். சரிப்பான்ட்டார். இரவோட இரவாக கைகையை கூப்பிட்டு சொல்கிறான், மன்னவன் பணியன் ஆழிசோல் உலகெல்லாம் பரதனையாள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு புழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டாண்டில் வாவென்று இயம்பினன் அரசன் என்றான். நீ காட்டுக்கு போ, நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் கிடையாது, பரதனுக்கு தான் ராஜா ஆக போகிறான்னு. அப்போ அழகாக சொன்னான், மன்னவன் பணியென்றாயும் நும்பணி மறுப்போனோம், என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியினேன் பெற்றது என்று மின்னொளிர் காணம் நன்னி இப்போதே விடையும் கொண்டேனா. அம்மா அப்பா சொல்லணுமா, நீ சொன்னால் நான் கேட்க மாட்டேனா? நீ நாளை காலம்பரை தான் காட்டுக்கு போகணும்னு சொல்கிற, இப்போவே நான் கோருக்கு போகிறேன். புறப்பட்டான் ராஜ உடைகளை களைஞ்சிட்டு. அப்போ என்ன அர்த்தம்னா, பகவானே பூமிக்கு வந்தப்போ கூட இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ளணும். இன்பம் வந்துடுத்துன்னு சந்தோஷம் குதிக்கவும் கூடாது, துன்பம் வந்துடுத்துன்னு துவண்டும் போகக்கூடாது. இன்பம் வந்ததுன்னா பூர்வ ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் நல்லா இருக்கும், கஷ்டம் வந்துட்டா போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணோமோ என்ன க பண்ணோமோ அதனுடைய கஷ்டம், இதையும் ஏற்றுக்கணும்னு ஏற்றுக்கணும். பகவான் ஏற்றுட்டான். பதினாலு வருஷம் காட்டுக்கு போனான்.
கிருஷ்ணன் படாத கஷ்டம் இல்லை. இந்த பூமிக்கு வந்தவங்க எல்லாருமே இன்ப துன்பங்கள்ங்கிறது இரவு பகல் மாதிரி மாற்றி மாற்றி வந்துகிட்டே தான் இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு தான் பேர் பக்தி. பக்தினா கோயிலுக்கு போய் சுற்றிட்டு வர்றதோ, நெத்தியில் நட்டுக்கிட்டு இருக்கிறதோ, குளிக்கிறதோ, நாமஸ்மரணை பண்ணுறது பக்தி கிடையாது. அதெல்லாம் ஒரு பக்தி தான். உண்மையான பக்தி என்னென்னா, இன்பம் வந்தப்போ மனசு குதூகலம் அடையாமலும் துன்பம் வந்தப்போ துவண்டு போகாமலும் இருக்க தான் பக்தி. எல்லாமே பகவான் செயல்னு ஏற்றுக்கணும். இந்த ஞானத்தை நாமதேவர் வழங்கினார். அதை பார்த்த பரிசுதேவர் தன்னுடைய அவருடைய திருவடிகளிலே வணங்கி, சுவாமி எனக்கு நல்ல புத்தியை கொடுத்தீர்கள், இப்பொழுது நானும் என்னுடைய மனம் தெளிந்து விட்டது, இனிமேல் நானும் உங்களோடு சேர்ந்து என்னுடைய எனக்கு பகவான் வழங்கிய ஞானத்தை இது மாதிரி அல்ப விஷயங்களில் செலவிடாமல் பகவானுடைய அனுகிரகத்துக்கு வேண்டி ஜனங்களுக்கும் நல்லுரைகளை சொல்லி நானும் உய்வடைந்து இந்த ஜனங்களையும் உய்வடைய வைப்பேன் என்று சங்கல்பம் பண்ணிக்கொண்டு சந்தோஷமாக வீடு திரும்புகிறார் என்ற நிலையோடு நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் இலாராய் பறையலொரும்பாவாய். இன்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரும்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.